ஹாய் வணக்கம் மக்கள் எல்லாத்துக்கும். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சொல்கிறேன், உங்களுக்கு ரிக்வெஸ்ட்டாக வச்சு கேட்டுக்கிறேன் நான். இந்த மை மலர் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து YouTube சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பசங்க ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன், திரும்பவும் இந்த வீடியோவும் போடுறேன். அந்த பொண்ணுக்கு வந்து வீட்டுக்காரர் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ அவங்களுக்குள்ள இது என்ன பிரச்சனை அதெல்லாம் நமக்கு தெரியாது. வேற பொண்ணுக்கிட்ட போய் இருக்கிறது தான் இப்போ தெரியும். என்ன பிரச்சனை, எதனால அவர் வெளியில் போனார்னு நமக்கு தெரியாது. வெளியில் போயிட்டாங்க, வேற ஒரு பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த பொண்ணுக்கு வந்து லவ் மேரேஜ்னால அவங்க அப்பா அம்மா அவங்க சப்போர்ட்டும் இல்லை, ஹஸ்பண்ட் சப்போர்ட்டும் இல்லை. ஹஸ்பண்டும் வந்து பத்து பைசா ஹெல்ப்பாக பசங்களுக்காகவும் எதுவுமே பண்ணல. ஏன்னா அந்தளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க அந்த மலர் அப்படிங்கிறவங்க. ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளத்துலேயே அவங்க மனம் உடஞ்சி போய் பசங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப முடியாமல் ரெண்டு பசங்களுக்குமே உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. எனக்கு தெரியல அவங்க அட்ரஸ் எங்கே, அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, இருந்தாலும் நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான் இருக்குது. கான்டாக்ட் பண்ணால் ரீச் ஆகலை. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டைம் அம்மா நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், வீட்டுக்கு வந்து நான் கூப்பிட்றேன் அப்படின்னுச்சு. அந்த பழைய ஆஃபீஸில் வந்து வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் சேலரி அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லி இந்த ஆஃபீஸ் வீட்டிலிருந்தே வேலை பார்க்குற மாதிரி பார்த்துருக்குது. இதுலையே வந்தால் கொஞ்சம் சேலரியும் கூடும், வீட்டிலிருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அது பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அது அதனுடைய ட்ரைனிங் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இன்னும் ட்ரைனிங் கூட முடியாமல் இருந்துச்சு. புதன்கிழமையோட முடிஞ்சிடும் ட்ரைனிங் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுருந்துச்சு லாஸ்ட்டாக. ஆனால் புதன்கிழமைக்கு முன்னாடியே திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அவங்க எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சா இல்லை என்ன ப்ராப்ளம்னு அது நமக்கு எதுவுமே தெரியல. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. ஒரு நாலஞ்சு நாள் வீடியோ வராமையே இருந்துச்சு. அப்போ நம்ம நான் நினச்சேன் ஏன்னா வீடியோ போடல என்ன ப்ராப்ளமோ அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அது எதனால போடாமல் இருந்தாங்களோ என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ யாரையோ எடுத்து அவங்க பையன் ஏதோ மெசேஜ் எழுதி மட்டும் அம்மாவுக்கு முடியல அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை நான் போய் பார்க்கலாமான்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன். அந்த சிவபெருமான் எனக்கு அந்த அட்ரஸ் எப்படியாவது, அட்ரஸ் இல்லை அந்த ஃபோன் நம்பருக்கு அவங்க அட்டன் பண்ணி எடுத்து ரிப்ளை கொடுத்தாங்கன்னா கூட நான் போய் அதை பார்த்துட்டு வந்துட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் வீட்டில் இருக்காங்க, இது வந்து ஹாஸ்டல் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு என்னென்னலாம் தேவை தேவைப்படும் ஒரு ஒரு மாதத்துக்கு பொருள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வாங்கி கொடுத்துட்டு, சப்போஸ் அந்த வீட்டு வாடகை ஏதாவது இருந்தால் கூட அது வந்து வேலைக்கு போகிறனால சேலரி இருந்திருக்காது, அந்த மாதிரி கொடுத்து உதவி பண்ணலான்ட்டு ஒரு மைண்டு. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ அந்த ஃபோன்பே வந்து இந்த ஸ்கேன் பண்ணி போடுற மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்க. அதில் போட்டால் எனக்கு அந்த இதில் வந்து அவ்வளோ திருப்தி தோணல. அவங்க தான் கொடுத்துருக்காங்க ஓகே, ஆனால் நேராக போய் பார்த்துட்டு இப்படி பண்ணிட்டு வரலாமான்னு தோ தோணுது. சென்னையில் இருக்காங்க, ஆனால் எந்த ஏரியா எந்த ஹாஸ்பிட்டல் அவங்க அட்ரஸ் எனக்கு தெளிவாக தெரியல. சப்போஸ் உங்களை யாராலும் தெரிஞ்சுன்னா எனக்கு இந்த இதில் வந்து கமெண்ட் பண்ண கமெண்ட் போடுங்க. அந்த பொண்ணு மலருடைய சேனல் யாராவது பார்க்குறவங்க இருந்தால் கூட சப்போஸ் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுன்னா எனக்கு இதில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் மெசேஜ் போடுங்க. நான் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நான் ஃபோன் நம்பர் தரேன் எல்லாத்துக்கும், சரிங்களா? அது எப்படியாவது போய் பார்க்கணும். அந்த குழந்தைகளை போய் ரொம்ப உடல் முடியாத உடம்பு முடியாதனால நான் அதை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். கடவுள் அருளால் அது நல்லா இருக்கணும், சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு வேண்டிக்கிறேன். ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அதனுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கணும். ரொம்ப அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டேன், மனசு ரொம்ப எனக்கு கஷ்டமாக தான் தோணிக்கிட்டு இருக்குது. அது எனக்கு சீக்கிரம் அதனுடைய விவரம் விவரம் கிடச்சுன்னா பரவாயில்ல. யாராவது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசை எனக்கு. நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த ஒரு மைண்டு மட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது. இது ரெண்டாவது வீடியோ போடுறேன். மலர், நீங்கள் சப்போஸ் பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லை, அவ்வளோ சீக்கிரம் நம்ம ரீச் ஆகுமா என்னமோ எனக்கு தெரியல. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சப்போஸ் உங்கள் பசங்களோ நீங்களோ யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பார்த்து உங்களுக்கு சொன்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஆன் பண்ணி வைங்க. நான் கால் பண்ணேன், ரெண்டு மூணு டைம் ரீச் ஆகலை. தயவு செஞ்சு நான் கால் பண்ண பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து உங்களை பார்ப்பேன். எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுங்க. நன்றி, வணக்கம்.